அவர் தோத்துட்டா என்ன செய்வார் சொல்லலையே அவரே ஊரை விட்டு போக சொல்றியா அவர் என்ன மாதிரி பரவேசியா அவருக்கு இந்த ஊர்ல வீடு வாசல் நிலம் போல எல்லாம் இருக்குது விட்டு போக முடியுமா என்னால பாத்துக்க முடியாது இந்த மண்ணிலேயே பிறந்து இந்த ஊர் தண்ணியையும் காத்தையும் குடிச்சு வளர்ந்தவனா நான் மட்டும் இந்த ஊரை விட்டு போயிடணுமா நீ வெறும் தண்ணியும் காத்தோம் நீங்க கஞ்சிய என்ன சொல்லி யோ சவால் ரெண்டு பேருக்கு சரி சமமா இருக்கணும் அவர் தோத்து போயிட்டா என்ன இன்னும் சொல்லியே அவரை மொட்டை அடிச்சுட்டு சொல்றேன் போதுமா நான் இந்த ஊரையே இழக்க போறேன் அவர் கேவலம் இதத்தானே இழக்க போறாரு என்ன பாய் போவது நீ ஊரை விட்டு போறேங்கிறதுக்காக இவரை உலகத்தை விட்டு அனுப்ப முடியுமா சரிப்பா ஒரு ஆயிரம் ஐநூறு பணம் வாங்கி தரம் குழைச்சுப்போம் சவால்ங்கிறது பிச்சைக்கார தரமா இருக்க கூடாதுயா எவன் ஆயிரம் ஐநூறு பிச்சை கொடுக்குறான் சரி முடிவா அதுவும் நானா சொல்றேன் மொத்தமா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிக்க பஞ்சாயத்து ஆவிச்சு பக்கத்துலயே ஒரு பொட்டி கடை வச்சு கடன் கொடுக்காம பொழைச்சுக்க நல்லா இருக்கு அவர் தோத்து போயிட்டார்னா எனக்கு பணம் கொடுப்பாரு நான் தோத்து போயிட்டேன்னா இந்த ஊரை விட்டே போயிடணும் அப்படித்தானே

இந்த ஊரை ஓடு வாங்குறதுக்கு என்னடா கேரண்டி சொல்ற கேரண்டி எல்லாரும் சொல்லுங்கப்பா பன்னியாரை அவன ஆதரிப்பீங்களா அவன ஜெயிக்க முடிவீங்களா பத்தாவது மாணிக்க பண்றதுக்கே ஒண்ணு இல்ல கட்டுப்பட்டு ஒரு முடிவு பண்ணிடு முடிவு பண்ணிட்டு அதை விசாரித்தனும் என்ன முடிவுக்கு வந்தேன் பண்ண யாரு ஏத்து நிக்கிறீங்கல்லன்னு தானே இல்லையா உன்வச்ச பின் முடிவு அப்போ நிக்க போற இந்த விஷயம் இவ்வளவு தூரம் உத்துறதுக்கு அப்புறம் திரும்பி வாபஸ் வாங்குறேன்னு கேவலம் கேவலம் கேரதலை சோத்துட்டு காலையில துளியை போட்டுட்டு கூரை விட்டு ஓடும் போது கேட்கறேன் பாத்துக்கலாம் பெருசோட கையும் காலையும் புடிச்சு ஊர்லயே இருக்கான்னு பாக்குறியா பெருசை மன்னிச்சு

உங்க நாணயம் பெட்டிக்குள்ள என் நாணயம் வாக்கல நாணயம் வாக்கள் இருந்து பிரயோஜனம் இல்ல எல்லாமே எழுத்துல இருக்கணும் தாராளமா எழுதிக்கே சாம்ராணி நீ எழுதியா இது நான் கண்ணாடி பண்றையா எழுதியா

நல்லா சூடு பிடிக்கிற நேரத்துல தண்ணி ஊத்துற கதையா உங்க காலை புடிச்சிட்டு இருக்கிற ஒருத்தன் அவ மகன் உங்களை எழுத்து நிற்கிறான் அவனை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யோகி இல்லைன்னா நாளைக்கு பிற நாளைக்கு ஊர்ல தலை காட்ட முடியுமா எல்லா பயலும் காரை துப்புவான் கண்ணாடி கெடும் நானே துப்புவேன் மகா கேவலம் பின்ன என்னயா என் வேலைக்கார மகனுக்கு பொண்ணை கொடுக்கிறேன்னு எழுதி கொடுக்கறது மட்டும் கேவலம் என்னமோ நீங்க தேர்தல் நின்னு தோத்து போயிட்ட மாதிரியும் அவனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி ஏன் கடந்து பதறீங்க என்னைக்குமே நடக்க முடியாத ஒரு விஷயத்தை நினைச்சு அரட்டிக்கிறீங்க நீங்க நிக்கிறீங்க நின்னு

ஒரு கேள்வி கேட்டு ஊற விட்டா நீங்க வாங்க நேரடியா எனக்கு ஒண்ணும் தேர்தல் பெருசில்லை பதவியில ஒண்ணு எனக்கு ஆசை கிடையாது நம்ம சின்னப்பட்ட சிங்காரம் ரொம்ப கட்டாயப்படுத்தினாலதான் நான் இதுல இறங்குறேன் ஏறுதல்தானே இறங்குறீதே இறங்குறீத கொஞ்சம் சும்மா இப்போ நிலைமை ரொம்ப முத்தி போச்சு நீங்க எல்லாருமா சேர்ந்து என்னை ஆதரித்து ஜெயிக்க வைக்கிறேன்னு உறுதி சொன்னா நான் இதுல நிற்கிறேன் நமக்கு பிடித்த பண்ணையா போதுமா போதையா

தலைவர் பதவிக்கு என்னை நேரடியாக எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர் மாணிக்கத்திடம் நான் அசம்பாவிதமாக தோத்துவிட்டால் ஒரே மகள் அகுந்தராவை அவருக்கே திருமணம் செய்து கொடுத்து மருமகன் ஆக்கிக் ஒப்புக்கொள்கிறேன் இதை என் சுயப்பிரோடும் யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல் என் மனப்பூர்வமான சம்பளத்தோடு எழுதி கொடுத்த ஒப்பந்தம் இப்படிக்கு அங்க புறா போட்டுரு அவ்வளவு நீங்க எழுதுல பத்திரம் இந்த எழுதின பத்திரம் மாட்டிங்க எல்லாம் ஈசன் செயல் வெற்றி